வணக்கம் நண்பர்களே. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உண்டான பழங்கள், அந்த விஷயங்களை வந்து பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இப்போ நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அஸ்வினி. அஸ்வினிக்கு வந்து முந்திரி, பரணிக்கு வந்து நெல்லிக்காய், கார்த்திகைக்கு அத்திப்பழம், ரோகிணிக்கு வந்து நாவல் பழம், மிருகசீரிஷத்துக்கு வந்து தேங்காய், திருவாதிரைக்கு வந்து வாழைப்பழம், புனர்பூசத்துக்கு கரும்பு, பூசத்துக்கு விளாம்பழம், ஆயில்யத்துக்கு முருங்கைக்கீரை, மகம் வந்து பூசணிக்காய், பூரம் வந்து எலுமிச்சம்பழம், உத்திராடம் வந்து மாதுளம்பழம், அஸ்தம் வந்து ஆரஞ்சு பழம், சித்திரை பப்பாளி பழம், சுவாதி உலர் திராட்சை, விசாகம் சப்போட்டா பழம், அனுஷம் வந்து நொங்கு, கேட்டை வந்து வெள்ளரி பழம், மூலம் வந்து கொய்யா பழம், பூரட்டாதி பூரட்டாதிக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது வெள்ளரி பழம்பாங்க, அது ஒன்று இருக்குது. வெள்ளரி பழம் அது வந்து கொடுக்கணும், வெள்ளரி பழம். உத்திரட்டாதிக்கு வந்து பலாப்பழம், திருவோணத்துக்கு வந்து சீத்தாப்பழம், அவிட்டத்துக்கு வந்து தக்காளி, சதயத்துக்கு வந்து திராட்சை, பூரட்டாதிக்கு மாம்பழம், உத்திரட்டாதிக்கு அன்னாசி பழம், ரேவதிக்கு இலந்த இலந்த பழம். ஸோ இந்த மாதிரி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பழங்கள்லாம் இருக்குது. சரி, இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா, உங்களுக்கு உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ அதை நோட் பண்ணிக்கிட்டு அது இந்த வீடியோவை தொடர்ந்து கேளுங்க. உங்களோட நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்த நட்சத்திரம் என்னவோ அந்த நட்சத்திரத்துக்கு என்ன பழம் சொல்லியிருக்கணும் அதை வாங்கி நீங்கள் எப்பெல்லாம் தானம் கொடுக்குறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு பணம் வரும்.
இதுதான் சிம்பிள் கான்செப்ட்டு. இது ஃபஸ்ட்டு ஒர்க்கு. இந்த இதை வந்து ஜஸ்ட்டு நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணியே பார்க்கலாம். நூறு சதவீதம் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இதை நாங்கள் வந்து செஞ்சு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நாங்கள் ரெக்கார்டே பண்ணுறோம். ஸோ உங்கள் நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்னுடைய நட்சத்திரம் சித்திரை அப்படின்னா நான் வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு உண்டான உலர் திராட்சை, அதாவது காஞ்ச திராட்சை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் வந்து தானமாக கொடுக்கணும். அது கொடுக்க ஒரு நாலு பேர்த்துக்கு வாங்கி கொடுக்க ஆரம்பித்தேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பணம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு பணம் வரும். இதை வந்து எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நூறு சதவீதம் வேலை நடக்கும். நம்மளுடைய ரெண்டாவது நட்சத்திரம் தான் நமக்கு பணம் தரக்கூடிய நட்சத்திரம். அதை எல்லாரும் தெரிஞ்சுக்கங்க. தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். செந்தூர் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் இதை வந்து உங்களுக்கு வழங்குது. ஸோ இதை வந்து எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. இது வந்து நல்ல ரிசல்ட் இருக்கும். பயன்படுத்தி பார்த்துட்டு உங்களுடைய இதை வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.